சென்னையில் தனியார் தொலைக்காட்சி தொகுப்பாளரை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி பழகிவிட்டு பாலியல் தொழிலில் தள்ளிய அர்ச்சகர் என்ன நடந்தது என்பதை காணலாம். சென்னை விருகம்பாக்கத்தில் இளம் பெண்ணை ஏமாற்றி திருமணம் செய்துவிட்டு விபச்சாரத்திற்கு தள்ளியதாக காளிகாம்பாள் கோவில் அர்ச்சகர் மீது பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்த நிலையில் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பூசாரி மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பிஇ படிப்பை முடித்துவிட்டு சென்னையில் தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக பணிபுரிந்து வருவதாக கூறப்படுகிறது. தனது தந்தை மற்றும் தாய் இறந்த நிலையில் வேலை தேடி சென்னை சாலிகிராமத்திற்கு வந்த அவர் தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். அவர் சென்னை பாரிமுனையில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கு அடிக்கடி சென்று சாமி கும்பிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அப்போது கோவில் பூசாரியாக பணிபுரியும் கார்த்திக் முனுசாமி என்ற கோவில் பூசாரியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கோவிலில் கூட்டமாக இருந்தாலும் இவர் அந்த இளம் தொகுப்பாளரை காக்க வைக்காமல் நேரடியாக சன்னதிக்குள் அழைத்துச் செல்வாராம். இந்த பழக்கம் அதிகரித்து ஒருமுறை அந்த பெண் தொகுப்பாளரை சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் இறக்கிவிட காரில் அழைத்துச் சென்றுள்ளார். அதன் பிறகு வீட்டுக்குள் சென்ற கார்த்திக் முனுசாமி தீர்த்தம் என கூறி மயக்க மருந்து கலந்த நீரை அந்த பெண்ணுக்கு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மயக்கமடைந்த அவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் மயக்கம் தெளிந்து எழுந்தவர் அதிர்ச்சி அடைந்த போது திருமணம் செய்து கொள்கிறேன் என உறுதியளித்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகு அவர்களுக்குள் நெருக்கம் அதிகமான நிலையில் அந்த பெண் தொகுப்பாளர் கர்ப்பமாகியுள்ளார். ஆனால் நேரம் சரியில்லை என கூறி அவரின் கர்ப்பத்தை வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கலைத்துள்ளனர். இந்த நிலையில் விஐபி ஒருவரை அந்த பெண் தொகுப்பாளரின் வீட்டுக்கு அனுப்பி அவருடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என கார்த்திக் வற்புறுத்தியுள்ளார். இதற்கு அந்த பெண் தொகுப்பாளர் ஒத்துக்கொள்ளாததால் அவரை அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. விஐபிக்கு ஒத்துப்போயிருந்தால் பணம் கிடைத்திருக்கும் என கூறி அவரை துன்புறுத்தியுள்ளார். அதோடு அந்த பெண்ணுடன் கார்த்திக் உல்லாசமாக இருந்தபோது அவருக்கே தெரியாமல் புகைப்படங்களை எடுத்துள்ளார். அதனை காட்டியும் அந்த பெண்ணை மிரட்டியுள்ளார். அதனால் அந்த பெண்ணும் பாலியல் தொழிலுக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பொறுக்க முடியாத அந்த பெண் தொகுப்பாளர் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கார்த்திக் முனுசாமி ஏமாற்றியதை உணர்ந்துள்ளார். உடனே விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் கார்த்திக் முனுசாமி மீது அவர் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் இளம் பெண் தொகுப்பாளரை மிரட்டி பாலியல் தொழிலில் தள்ளிய கோவில் அர்ச்சகரின் செயல் பக்தர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.